துளசி கிட்ட வந்து மாமனார் வீட்டுக்கு வந்து போகணும், வாங்க அவங்க கிட்ட பார்த்து கொஞ்சம் பேச வேண்டியதெல்லாம் இருக்குது. ஏன் என்ன ஆச்சு? ஏங்க அவங்கள அப்படியே வந்து விட்டுட்டு வர சொல்கிறீங்களா? அப்படியெல்லாம் பண்ண முடியாதுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக வந்து கேட்டு தான் அறியணும். இல்லாட்டி பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி வெற்றி உரிமையாக வந்து பேசுகிறது நம்ம துளசிக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் கூட யோசிக்கல, நீங்களாம் யோசிச்சதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம துளசி. நான் இது என்னோட கடமையாக தான் பார்க்குறேன், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. சிவராமன் வந்து வீட்டில் அடுத்தது என்ன பண்ணணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, நம்மளை நம்பி அஞ்சு பேர் இருக்காங்க. அப்படியெல்லாம் நீங்கள் எதுவும் யோசிக்க வேணாம், எங்களால் முடிஞ்சதும் எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ நம்ம வீட்டுக்கு தானே தரப்போகிறோம். நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, நாங்களும் ஒரு கை பிடிச்சி மேலே தூக்கி விடுறதுக்கு உதவி பண்ணுறோம். இதெல்லாம் எனக்கு தெரியாமலாம் இல்லைம்மா, எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் அதோட பலமே வேறு. அதை புரிஞ்சிக்காமல் இங்கேருந்து போயிட்டாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ளை வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, வாங்க மாப்பிள்ளை உட்காருங்க, உங்களை நினச்சா எனக்கு பெருந்தன்மையாகவும் பொறாமையாகவும் இருக்குது. யாரும் செய்யக்கூட யோசிக்கிற விஷயத்த நீங்கள் ஈஸியாக வந்து எங்களுக்காக துணையாக நின்னீங்களே, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க மாமா அப்படின்னு கேட்க தான் நாங்கள் வந்தோம். என்னது என்ன பண்ண போகிறோமா? நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ளை, அதை பற்றியெல்லாம் நீங்கள் சங்கடப்பட வேணாம். என்ன மாமா என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டீங்களா? இதுவே ரகுவும் கேசவனும் கேட்டிருந்தா நீங்கள் சொல்லியிருப்பீங்களே, என்னை அந்நியமாக பார்க்குறீங்களா? அதான் உங்கள் மாப்பிள்ளை வந்து கேட்குறாருல, சொல்ல வேண்டியதானேன்னு துளசியும் வந்து உரிமையாக வந்து கேட்குறாங்க. தெரியலம்மா, இப்போ சொந்தமாக என்னால் எதையும் செய்ய முடியாது, பணங்காசு தேவைப்படும். இன்னொன்று இந்த வயசுக்கு மேலே என்னால் எங்கே போய் வேலை தேட முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கஷ்டத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இது மாதிரிலாம் யோசிப்பீங்கன்னு தெரிஞ்சு தான் வெற்றி ஏதோ ஐடியாவோட வந்திருக்காரு. மாமா நான் சொல்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயம் நல்லா இருக்கும், கேட்பீங்களா? என்ன மாப்பிள்ள பண்ணுறது, நீங்கள் சொல்கிறது தான் நான் கேட்கணும். ஏன்னா நீங்கள் தானே பொறுப்பாக வந்து இருக்கீங்க, நீங்கள் வழிகாட்டுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு தெரியாத விஷயத்தில் செஞ்சு கஷ்டப்பட்டு அந்த தொழிலை கற்றுக்கிட்டு நீங்கள் மேலே வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் தொழிலையே செஞ்சுட்டா என்ன? என்ன மாப்பிள்ள அசால்ட்டாக சொல்கிறீங்க? டூல்ஸ்லேருந்து எல்லாம் எவ்வளோ ஆகும் தெரியுமா? லட்சக்கணக்கில் பணம் வந்து தேவைப்படும். இன்னொன்று இடம்னு ஒன்று வேணும், வாடகை இதையெல்லாம் கொடுத்து மாலாகாது. இன்னொன்று பேர் சம்பாதிக்கிறதுக்குள்ளே நம்ம கைவசம் பணம் அவ்வளோ கொட்டி இருக்கணும். இதையெல்லாம் பண்ணியிருந்தாலே கஸ்டமர் வருவாங்களான்னு தெரியாது. இதையெல்லாம் நமக்கெல்லாம் சரி வராது மாப்பிள்ள. ஏதோ சின்னதாக வந்து பிஸ்னஸ் பண்ணால் ஓகே, நம்ம ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது மாப்பிள்ள, அது எனக்கு சரி வராது. ஏதோ ஒரு கம்பெனியில் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு வந்து போகலாம், அதுதான் நமக்கு என்றைக்குமே கரெக்டாக இருக்கும். ஏன் சின்னவங்க எல்லாம் சின்னதாகவே தான் இருக்கணுமா? ஏன் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி வரக்கூடாதா? பணங்கிறது தடையாக இருக்கக்கூடாது, நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது, வேணாம் மாப்பிள்ள, நீங்கள் உதவி செய்வீங்க, ஆனால் அதுக்குன்னு உங்ககிட்ட நான் வாங்குகிற நிலைமைக்கு நான் வரக்கூடாது மாப்பிள்ள, அது நல்லதுக்கு இல்லை. ஏன்னா நம்ம பணங்காசு விஷயத்தில் ஏதாவது கொஞ்சம் சங்கடமாக போச்சுனாலும் அது வேணாம் மாப்பிள்ள, சரிப்பட்டு வராது. என்னப்பா உங்களுக்கு அவர் பணம் கூட கொடுக்கக்கூடாதா, என்னப்பா நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த பணம் ஒரு அறுபத்தையாயிரரூபா பணம் இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சிவராமன் கையில் வந்து கொடுக்குறாங்க. எதுக்குமா? அவர் சொன்னபடி நீங்கள் உங்கள் தொழிலை ஸ்ட்ராங் ஆக்குங்க, அதுக்கு என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி அறுபத்தாயிரரூபா கொடுக்குறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே இதை வச்சு நான் எதுவும் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லும்போது முருகன் அவங்க பங்குக்கு ஒரு இருபதாயிரரூபா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. இவ்வளோ நேரம் உங்கள் கையில் காசே இல்லாமல் இருந்துச்சு மாமா, ஆனால் இப்போ தொண்ணூத்தையாயிரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப துளசி செயின், வளையல், மோதிரம் எல்லாத்தையும் வந்து கழட்டுறாங்க. ஏம்மா இப்படி பண்ணுற? இது எல்லாம் நான் உனக்காக ஆசை ஆசையாக போட்டேன், நான் எங்கள் அப்பாவுக்கு தானே கொடுக்குறேன், இதை வேண்டான்னு சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பவுன் கிட்ட வந்து வைக்கிறாங்க. மாமா இதுவே கிட்டத்தட்ட ஏழு லட்ச ரூபா கிட்ட வந்து உங்கள் கையில் வந்து இருக்குது. மிச்ச பணம் எவ்வளவா இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நல்ல பிரம்மாண்டமான இடத்துல வந்து பிடிங்க, டூல்ஸ்லேருந்து எல்லாம் வாங்குங்க, ஒரு இருபது லட்ச ரூபாக்குள்ளே நம்ம ஒரு கேரேஜை வந்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி வெற்றியும் உறுதுணையாக இருக்காங்க. அதான் அவர் தான் பதிமூணு லட்சத்தை வந்து தரேங்கிறாருல்லப்பா, நீங்கள் இதை கடனாக வாங்கிக்கலாம்ல. என்ன மாப்பிள்ளை என்னை தர்ம சங்கடத்தில் ஆள்படுத்துகிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் மாப்பிள்ளையாக நினச்சிங்கன்னா வாங்கிக்கங்க, சரி நான் வந்து கடனாகவே தரேன்னு வச்சுப்போம், அதுக்காவது நீங்கள் எங்ககிட்ட வாங்கலாம்ல. நீங்கள் இப்போ என்ன மாப்பிள்ளையாகவும் பார்க்கல கடன்காரனாகவும் பார்க்கலன்னா அப்புறம் எதுக்கு மாமா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அப்பா பெத்த புள்ளையை நம்பி நம்பி ஏமாற இத்தனை நாளாக தெரிஞ்சிச்சு, மாப்பிள்ளையை நம்ப முடியாதோ, என் புருஷன் தானே தராங்க, வாங்கினா நான் குறைஞ்சா போயிடுவேன், அது அவர் பணம் இல்லை என் பணம், சரியா, அந்த பணத்துக்கு நான் வந்து உத்தரவாதம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வெற்றி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் என்னமோ இவங்க கிட்ட பணம் கேட்ட மாதிரியே சொல்கிறீங்களே, அப்படியெல்லாம் சொன்னாதான் இவங்க வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அப்பா கடனாக வாங்கிக்கிறீங்க அவ்வளோதான் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே பதிமூணு லட்சத்தை ஏற்பாடு பண்ணுங்க வெற்றின்னொன்னே சூப்பராக வந்து வாழ்க்கையெல்லாம் டக்கு டக்குன்னு அடுத்தது என்ன ஆக போகுதுன்னு தெரியாமல் இருந்தா சிவராமனுக்கு இப்போ சொந்த பந்தம்லாம் சேர்ந்து சிவராமனை வந்து தூக்கி விட்டு ஒரு தொழிலதிபராக ஆகிற மாதிரி தான் அப்கமிங் எபிசோடு வந்து கொண்டு போகிறாங்க. இதை நினச்சி சிவராமனுக்கு சந்தோஷம் தாங்கலை. இது எல்லாத்தையும் அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க. அம்மா எத்தனை நாள் ஆசை கனவு ஒரு மெக்கானிக் ஷாப் வைக்கணும்னு, அதுவும் சென்டரான பிளேஸில், இது எல்லாம் மாப்பிள்ளையும் ஒட்டுமொத்த குடும்பமும் சப்போர்ட் பண்ணுறாங்க. முதல்ல இந்த வேலையை ஆரம்பித்தது தீபா தான், அப்புறம் துளசி, முருகன், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் உங்களுக்கு உதவுறாங்க. இதில் என்னோட பங்கும் கொஞ்சம் இருக்குது. நாங்கள் என்ன தான் உதவி செஞ்சாலும் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது உங்களோட கடமை. ஏன்னா இதில் நீங்கள் பெரிய ஆள் மாமா, உங்களால் அடுத்த கட்டத்துக்கு இதில் ஈஸியாக வந்து வர முடியுங்கிற மாதிரி நம்ம மாப்பிள்ளை வந்து சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காரு வெற்றி.
உடனே அவங்க கையை வந்து பிடிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் என்னோட சொந்தம், என் கஷ்டத்தை வந்து புரிஞ்சுப்பாங்க. சின்ன வயசுலேருந்து நான் பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் அஞ்சலியாக இருக்கட்டும், துளசி, முருகன் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் தீபா இருக்காளே, இவ எங்களுக்கு ஏற்ற பொண்ணாக இருக்கா இந்த வீட்டில். நான் என்ன கஷ்டம் பட்டாலும் அவள் அதை சரி செய்யணும்னு நினைக்கிறா. ஆனால் என் பசங்க கூட உதவி செய்யாத காலத்தில் தீபா வந்த புது மருமகளும் புது மாப்பிள்ளையும் நீங்களும் என் கஷ்டத்தை உணர்ந்து சிவராமன் கஷ்டப்படக்கூடாதே அப்படின்னு சொல்லி யோசித்து வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டதும் இல்லாமல் அடுத்தது சிவராமனுக்கு ஒரு பாதை நல்லா அமைச்சு தரணும், இல்லாட்டி அவர் வாழ்க்கையில் கஷ்டப்படுவாங்க, இந்த வயசுக்கு மேலே எங்கே வந்து வேலை கிடைக்குங்கிற மாதிரி யோசிச்சிங்களா மாப்பிள்ளை, இதை என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சிவராமன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல லட்சுமி அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மாப்பிள்ளை தானேங்க தராங்க, சும்மா ஓவராக வந்து சென்டிமெண்ட்டாக பேசாதீங்க, மாப்பிள்ளை எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், அவர் ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல லட்சுமி அம்மா வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க. நீங்கள் அடுத்தது எங்கெங்கெல்லாம் கடை கிடைக்கும்னு பாருங்கள், நானும் என்னோடய சர்க்கிளில் வந்து பார்த்து விசாரிக்கிறேன், நல்ல கடையாக வந்து பார்ப்போம், கூடிய சீக்கிரம் வந்து கடை திறப்பு விளையாடலாம் சந்திப்போம் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பதிமூணு ரூபா வந்து ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வச்சு நீங்கள் டூல்ஸ் என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் வந்து வாங்கிக்கோங்க, நான் கடைக்கு அட்வான்ஸும் கடையும் பிடிச்சி கொடுக்குற வேலையை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.